வெயில் மிகவும் மோசமாக இருக்கிறது, கனமழை எப்பதாங்க வரப்போகுதுன்னு சொல்லி பலருடைய கேள்விகளாக இருக்கு. கனமழை ஒவ்வொரு நாளும் வந்துட்டு தாங்க இருக்கு. ஆனா மாவட்டத்துல எல்லா இடங்களுக்கும் வர்றது இல்லைங்க. தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை வராம குறிப்பிட்ட ஒரு நாலு மாவட்டங்கள், ஐந்து மாவட்டங்கள் மட்டும் நமக்கு மழை வந்துட்டு போகிறத நம்ம பார்க்க முடிகிறது. உதாரணமாக தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அங்க நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு. நேற்றை கூட நல்ல ஒரு மழை பொழிவானது நிறைய இடங்கள்ல தீவிரமாகி இருக்கிறது தென்காசி மாவட்டங்கள்ல. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு முழுவதுமாகவே எங்களுக்கு வந்து கனமழை வேண்டும், வெறும் நான்கைந்து மாவட்டத்தில் மட்டும் மழை வந்தால் போதாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இன்றைக்கு நம்ம பார்க்கலாம் எந்தெந்த மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்பொழுது காத்திருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு நம்ம அளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டுட்டு போங்க. உங்க மாவட்டத்துல மழை எப்ப வருங்கிறத தெரிஞ்சுட்டு போங்க. எல்லா மாவட்டத்திற்கும் தேதிகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எப்ப போய் எந்தெந்த தேதிகள்ல உங்களுக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு, லேசான மழையா, மிதமான மழையா அல்லது கனமழையா என்பது குறித்து மிக தெளிவாக பேசப்பட்டிருக்கிறது. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டா மட்டும்தான் உங்க மாவட்டத்துல மழை பத்தின தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். யார் யாரெல்லாம் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணாமலே இருக்கீங்களோ மறக்காம போய் அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணலன்னா உடனே அந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில மழை வரப்போகுதுங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் அவங்களுக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் வரை கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதை தான் நம்ம ஏற்கனவே கடந்த சில நாட்களாக அறிவிப்புகள்ல கொடுத்திருந்தோம். மார்ச் இருபத்தி மூணு வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குன்னு. இப்ப இது வரைக்கும் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தேனி மாவட்டங்கள்ல மழை வந்துட்டு இருந்துச்சுல. இப்போ இன்னும் நிறைய மாவட்டத்துல மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல, அதுக்கப்புறம் இன்னும் புதிதாக நிறைய மாவட்டத்துல மழை காத்திருக்கு. அதனால தொடர்ந்து நீங்க கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. தென்னிந்திய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்தவரை, அதாவது கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதன் காரணமாகவே இந்த மழை பொழிவானது பதிவாக போகிறது. ஆகவே எதனால இந்த மழை பொழிவுகள் தற்பொழுது அநேக மாவட்டத்துல வரப்போகுது அப்படின்னா இதன் காரணமாக தாங்க. தென்னிந்திய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுவதன் காரணமாகவே இப்போ அநேக மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் தீவிரமடைய போகிறது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். இப்போ டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறோம், எந்தெந்த மாவட்டத்திற்கு எந்தெந்த தேதியில உங்களுக்கு மழை கிடைக்கும் அப்படிங்கிற தகவல் தேதிகளோட இப்போ நம்ம அறிவிப்புகள் கொடுக்க போறோம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டத்துல செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இன்னும் பல இடங்கள்ல நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்குங்க. எதுக்காக இதை சொல்றோம் அப்படின்னா, மழை வந்து நம்ம தினமும் நமக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்துல மழை வரும் என்று சொல்கிறோம். ஆகவே அந்த மாவட்டத்துல எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்திருக்குன்னு சொன்னாதான் மற்றவர்களுக்கு தெரிய வரும். இப்ப சென்னை போன்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அட என்னப்பா இவங்க தினமும் மழைன்னு சொல்றாங்க, நமக்கு ஒன்றும் பெருசா மழையவே காணோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும் சென்னை பகுதிகளில். ஆனா நம்ம எங்க மழை சொல்றோம் அப்படிங்கிறத நிறைய பேர் வானிலை அறிக்கை முழுமையா கேட்காததுனாலேயே சென்னைக்கு தினமும் மழை இருக்கும் போல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க. தென்காசி மாவட்டத்துல நான்கு சென்டிமீட்டர் நேற்றைய தினங்கள்ல பதிவாகி இருக்கிறது. இன்னும் நமக்கு நிறைய பகுதிகளில் மழை தீவிரமாகும். திருநெல்வேலியில மழை பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து கன்னியாகுமரி, தேனி மாவட்டங்கள் பல இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் ஆங்காங்கே பகுதியாக பதிவாகி வந்தாலும் இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு உங்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடையும். மழை சரியாக பெய்யாத பகுதிகள் அங்கேயும் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் அதை டேட் நோட் பண்ணிக்கோங்க. சொல்லியிருந்தோம்ல எந்தெந்த தேதிகளில் கனமழை வரும் அப்படிங்கிற தேதிகள் மறக்காம நோட் பண்ணிக்கோங்க. ஈரோடு, திருப்பூர், திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பல்லடம் போன்ற இடங்கள். அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் உள்ளிட்ட இடங்கள், ஈரோடு நகர பகுதி, அதே மாதிரி ஈரோடு மாவட்டம் அந்தியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஈரோடுடைய தெற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் இருக்கு. ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர் இந்த இடங்களுக்கு மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு டேட் நோட் பண்ணிக்கோங்க. மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல மாலை அல்லது இரவு நேரங்கள், ஒன்று மாலை நேரங்கள்ல மழை இருக்கும், அப்படின்னா இரவு நேரங்கள்ல பகுதியாக பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் போன்ற இடங்களில் பரவலாக பகுதியாக மார்ச் இருபத்தி ரெண்டும் இருபத்தி மூன்றும் உங்களுக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கு. சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கும். திருப்பூர் மாவட்டத்தில் சில நேரங்கள்ல காற்றுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதே தேதிகள் தான். கிருஷ்ணகிரியில வந்து தேன்கனிக்கோட்டை, அந்த ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மாரண்டஹள்ளி, கிருஷ்ணகிரி நகர பகுதிகள் நிறைய இடங்கள்ல இந்த மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதிகளில் பகுதியாக விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் காத்திருக்கு கிருஷ்ணகிரியில. தருமபுரியில வந்து லேசான மழை மட்டும் இருக்கும். திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்க வந்து நமக்கு ரொம்ப மழை வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. அடுத்தபடியாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் இங்க தானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. எங்களுக்கெல்லாம் மழை வராதாங்க அப்படின்னா உங்களுக்கு மழை இருக்கு, ஆனா பெரிதளவுல மிக கனமழையோ அதி கனமழையோ கிடையாது. ஒரு லேசான மழை பொழிவு மற்றும் மிதமான மழை பகுதியாக இருக்கும். மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று மாலை அல்லது இரவு நேரத்தில் சென்னைக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில நமக்கு வந்து மார்ச் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணும் பெரிதளவுல மழை கிடையாது. லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை மட்டும் பகுதியாக தான், அதுவும் மாவட்டம் முழுவதும் கூட இல்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாக நமக்கு பதிவாகிட்டு போகும்.
அடுத்ததாக டெல்டா மாவட்டத்திற்கும் இதே நிலைமை தான். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் பெரும்பாலான இடங்களிலும் நமக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழை எல்லா இடங்களுக்கும் இல்லை, பகுதியாக ஆங்காங்கே மட்டும் பதிவாகிட்டு போகும். அப்ப எங்க தாங்க நமக்கு மாவட்டம் முழுவதும் மழை வரப்போகுது அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் மிக சிறப்பான மழை பொழிவு தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் இது போன்ற மாவட்டங்கள், ராமநாதபுரம் உள்ளிட்ட இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய மார்ச் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு வரைக்குமே கூட இந்த தென் மாவட்டத்துல வந்து மார்ச் இருபத்தி நான்கு வரைக்கும் விட்டு விட்டு நமக்கு பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று முதல் மேக கூட்டங்கள் உங்களுக்கு அதிக அளவு வர ஆரம்பிக்கும். தென் மாவட்டத்துல அந்த திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி, சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், அந்த திருநெல்வேலியிலேருந்து தெ- தென்காசி போற வழிகளில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே நல்ல ஒரு சிறப்பான மழை உண்டு. தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழை உண்டு. எச்சரிக்கையா இருங்க. இதே மாதிரிதான் நாலு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர்னு மழை வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆஹ் அதே போல தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கம்பம், போடி நாயக்கனூர், பெரியகுளம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாரிலும் கனமழை எச்சரிக்கை. மற்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் மிதமானது முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஆகவே தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் வருகிற மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரை விட்டுவிட்டு பகுதியாக பரவலாக ஆங்காங்கே மிதமானதிலிருந்து கனமழை கிடைக்கும். மதுரை மாவட்டங்கள் லேசானது முதல் மிதமான மழையும், திண்டுக்கல்ல வந்து மேற்கு பகுதி கொடைக்கானல்ல கனமழை கிடைக்கும். மற்றபடி மற்ற இடங்கள் லேசானதுலேருந்து மிதமான மழை தான் திண்டுக்கல் மாவட்டத்துல. ஆஹ் இன்னும் வேற எந்த மாவட்டங்கள் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்திலும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கு. சிவகங்கையில மழை வராம கிடையாது. சிவகங்கையிலும் நமக்கு மழை வந்திருக்கு. ஆனா பகுதியாக மழை பெய்துள்ளது. வரும் நாட்களிலும் லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் சிவகங்கை மாவட்டத்திலும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, ஒவ்வொரு மாவட்டங்கள் பத்தி நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நமக்கு மிக கனமழை, அதி கனமழை வாய்ப்பு இல்லாம இருக்கு. கண்டிப்பா அதையும் நம்ம ஒரு தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரத்துல கொடுக்கிறோம். வெயில் இவ்வளவு இருக்கேன்னு சொல்லி நினைச்சு கவலைப்படாதீங்க. மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை.